நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தெருநாய் கடித்து இருபது பேர் காயம். நாளுக்கு நாள் தெருநாய்கள் அட்டகாசம் அதிகரித்து வருவதால் உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான தெருநாய்கள் சுற்றித் திரிகிறது. சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் ஒன்றாக சேர்ந்து கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்துவது, சண்டையிட்டுக் கொள்வது, நடு சாலையில் படுத்து உறங்குவது என தெருநாய்கள் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுகிறது. நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அவ்வப்போது தெருநாய்கள் பிடிக்கப்பட்டு வெறிநாய் தடுப்பூசி மற்றும் கருத்தடை ஊசி உள்ளிட்டவை செலுத்தப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் தெருநாய்கள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியாத நிலையே உள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை ஒட்டும ஒட்டமெத்தை, பூலாக்காட்டூர், குமாரபாளையம் சாலை உள்ளிட்ட இடங்களில் கருப்பு நிற நாய் ஒன்று சாலையில் நடந்து செல்வோர், இருசக்கர வாகனத்தில் செல்வோரை துரத்தி துரத்தி கடித்துள்ளது. இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனை அடுத்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
எனது இல்லத்திற்கு வந்து கொண்டிருந்தேன். எங்கிருந்தோ ஒரு கருப்பு நிற நாய், குட்டி என்றும் சொல்ல முடியாது, பெரிய நாய் என்றும் சொல்ல முடியாது, அது எங்கிருந்து வந்தது என்றே தெரியவில்லை. வந்த வேகத்தில் ஒரே குதறு கடிச்சு ஒரே இழுப்பா இழுத்துட்டு வந்த வேகத்தில் எந்த திசையை நோக்கி சென்றது என்றே தெரியவில்லை.
மொத்தம் எத்தனை பேரை கடிச்சதா சொல்கிறாங்க?
எனக்கு சுமாராக ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கடித்திருக்கும். என்னை பதினோரு மணி அளவில், காலை பதினோரு மணி அளவில் கடித்து கடித்தது. அதற்கு முன்பாக ஒன்பது மணியிலிருந்து கடிக்க துவங்கியதாக கேள்விப்பட்டேன்.